இருக்கிறாய். இறைவன் சொல்லுகிறான், நான் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற பவுசு இன்னைக்கு இருந்து நாளைக்கு அழியக்கூடியதா? கிடையாது. அவனுக்கு நித்தியமான பவுசு. என்ன பவுசு? நித்தியமான பவுசு நான் கொடுக்க இருக்கிறேன். தங்கமா தகரமா? கிடையாது. அவனுக்கு நித்தியமான பவுசை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீ என்ன தருவாய் என்ற பொழுதுதான் அம்மைமார்கள் புரிந்து விட்டது. எ பெருமானே, இந்த உலகத்திலே எனக்கு என்னப்பா இருக்கிறது? ஆம், எனக்கு என்ன இருக்கிறது? இவ்வளவு பெரிய பவுசான காரியத்தை எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் நீர் தருவீரானால், ஆண்டவரே இப்பதியம் தருவீரானால், யாமடியார் வாழுகின்ற வசதி எல்லாம் நாங்கள் ஆண்டு கொண்டிருக்கிற ஆடு மாடு வஸ்துகள் சொத்து சுகம் அத்தனையும் எ பெருமானே மீளடிமை முக்காலும் உமக்கு நாங்கள் விளையடிமை ஆனோங்கான் உடைய மாலே. இந்த அத்தனையும் யாருக்கு? உமக்கப்பா. ஆம், உமக்கு. நீ தந்தது, நீ தந்தது அது உமக்கு. ஆனால என்னையும் என் பிள்ளைகளையும் இந்த திருமலாபுரத்தில் இருக்கிற பிள்ளைகள் அத்தனை பேரையும் நீ எப்படி காத்து கொள்ளணும்? பாண்டவரை எப்படி காத்து கொண்டீரோ, ஆம், கண்ணுக்கு புருவம் போலும் கன்றுக்கு பாலு போலும், ஆம், பாண்டவரை காத்தானே பெருமான், அவன் கூடே இருந்து காத்தானே. அதே போல எங்களையும் இந்த திருமலாபுரத்தில் இருக்கிற பிள்ளைகளையும் நீர் என்ன செய்யணும்? பாதுகாக்கணும். அப்படிப்பட்ட பவுசை ஏ பெருமானே நீ தரணும் அப்பா. அப்படி என்று நமக்காக இறைவனிடத்திலே ஆம் மடியேந்தி நிற்கிறாள், மடியேந்தி நிற்கிறாள். யாருக்காக? நமக்காக. அப்பொழுது இறைவன் சொல்லுகிறான், பக்கமது என்ற உடன்மாயன்தானும் பதறாதே உங்களையும் காத்துக்கொள்வேன், தர்க்கமது இல்லையப்பா இந்த வார்த்தை இறைவன் சொல்லுகிறான். ஆம், நீ பயப்படாத, நான் தருவேன், உன்னை காத்துக் கொள்வேன், பயப்படாதே அப்படி என்று சொல்லிட்டு அந்த பிள்ளைகளுடைய எல்லாரையும் கூப்பிட்டு உங்களுடைய அம்மைமாரை கையை எனக்கு என்ன செஞ்சிரு, நீ பிடித்து தாப்பா, நான் மனங்கூட போறேன். ஆம், சின்ன பிள்ளைங்களை சொல்லுவார்கள், ஆமா எம்மா உங்க அப்பாவுக்கும் உங்க அம்மாவுக்கும் கல்யாணம் நடக்கும் போது நீ பந்த காலை பிடிச்சுக்கிட்டு என்ன ராஜா அப்படின்னா அந்த பிள்ளை என்ன சொல்லும்? ஆமா ஆமா, எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் கல்யாணம் நடக்கும் போது நான் பந்த காலை தான் என்ன செய்தேன், பிடிச்சுக்கிட்டு நின்னேன். ஆனால் உண்மையிலே இன்றைக்கு நாம் பந்த காலை பிடித்து கொண்டிருக்கிறோம். ஆம், அப்பனாகிய நாராயணம் நான் அம்மையாகிய சப்த கன்னியர்களுடைய திருக்கல்யாண வைபோகம். கல்யாணம் தீரே கல்யாணம் கல்யாணம் தீரே கல்யாணம்
கல்யாணம் திரு கல்யாணம், கல்யாணம் திரு கல்யாணம்.
கல்யாணம் கல்யாணம் திரு கல்யாணம். இப்படியாக திருக்கல்யாண வைபோகத்தை ஆம் கைப்பிடித்து தார் என்று பெருமான் அந்த பிள்ளைகளிடத்திலே கேட்கிறார். அப்பொழுது அந்த பிள்ளைகள்லாம் சொல்லுகிறார்கள், ஐயாவே நாங்கள் எப்படிதான் கைப்பிடித்து கொடுக்க, ஆனாலும் இந்த யுகத்தில் அவதார காரணம் இப்படி இருந்தார் எப்பெருமானே நான் அதையும் செய்கிறேன் அப்படி என்று கைப்பிடித்து அம்மைமார்களை கொடுக்கிறார்கள். இப்பொழுது ஐயா இந்த உலகத்தான அற்புதமான
ஐயா உண்டு ஐயா.
இப்பொழுது ஐயா அற்புதமான தங்கத்தாலான தாலியை இந்த
இதெல்லாம் எடுக்கணுமா அப்படி? தாம்பழத்தெல்லாம் ஆ தாம்பழ தாம்பழத்தெல்லாம் எடுக்கணுமா அப்படி?
தாம்பூலம் அதெல்லாம் எடுக்கணும். அது பூ போடும்போது மட்டும் கொஞ்சம்
அம்மைமார்களுடைய கழுத்திலே தரிக்க இருக்கிறார். நாம் படித்து முடித்ததோடு மணியடிக்க வேண்டும், சங்கநாதம் முழங்க வேண்டும், பெண்கள் எல்லாம் புடவை சத்தம் போட வேண்டும்.
உன் கையை கீழே இறக்கி வச்சுடு. கீழே உட்காந்துக்க, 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 உட்காந்து உட்காந்துக்க. இருக்கிறது என் செல்லு
உங்கள் கையிலே மலர்கள் தந்திருக்கிறது. நீங்கள் நமக்கு முன்பாக இறைவனுடைய திருவடியிலே இதை போடுகிறோம் என்று மனதை ஒருநிலைப்படுத்தி மலர்களை போட வேண்டும் என்று ஐயாவுடைய திருநடையிலே வேண்டிக் கொண்டு ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு.
அப்ப நாங்க பூ போடாண்டாமா? ஆ.
ஈந்திடவே மாயவரோ தங்கத்தாலே ரத்த ஒளி போல் வீசும் தாலி தன்னை மாய்ந்து மிக போகாமல் தாலி வாழ மகாதர்ம யுகவாழ மாது வாழ ஏந்து புவி தருமமது தலைத்து வாழ ஈசர் முதல் எல்லோரும் இருந்து வாழ சாந்த குண சான்றோர்கள் தழைத்து வாழ தாலி மிக வாழ என்று தரித்தார் தாலி.